அஜித் ஃபேன்ஸ் அனைவருமே ஒன்று சொல்லுவாங்க, அஜித்தே கடவுளே! அது மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா வலைதளங்களில். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு கடவுள் மனசுதாங்க. அன்னைக்கு சொன்னதை வந்துட்டு இன்னைக்கு செஞ்சிருக்காரு. ரோபோ சங்கரோட ஆசான் கமல் செய்யக்கூடியதை வந்துட்டு அவர் செய்யலைங்க, இவர் செஞ்சிருக்காருங்க. விஸ்வாசம் படத்தில் RoboShankar நம்ம தல அஜித்தோட நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அன்னைக்கு விஸ்வாசம் படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் விஸ்வாசமாக RoboShankar குடும்பத்துக்கு நம்ம அஜித் அவர்கள் இருந்திருக்காரு. அந்த செய்தியை படிக்கும்போதே கூஸ் பம்ப் ஆயிடுச்சுங்க. கடைசி நிமிடத்தில் எல்லாருமே வந்துட்டு கலண்டுட்டாங்க என்றே சொல்லலாம். கடைசி நேரத்தில் ஒரு மனிதன் இருக்கும் வரை தாங்க அவனுக்கு மரியாதை. இறந்த பிறகு வந்துட்டு அவ்வளோதான், இனி இவங்கிட்ட ஒன்றுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகிற உலகம் தான் இங்கே. ஓகேவா? அதுதான் யதார்த்தம். யாரையுமே சொல்லி தப்பு கிடையாது. ரோபோ இல்லைன்னா அவங்க குடும்பமே இல்லை என்று தான் சொல்லணும். மிகப்பெரிய அடையாளங்க. வீட்டுக்கு எப்படி ஒரு பத்திரமோ அந்த மாதிரி ரோபோ குடும்பத்துக்கு இவர் தான் ஒரு மிகப்பெரிய பத்திரமா தங்கம் என்றே சொல்லலாம். அவர் வந்துட்டு அவசரப்பட்டதே அவரோட வாழ்க்கையில நம்ம நினைச்சோம் இல்லையா, மது அதிகமாக சாப்பிட்டாரு, மது அதிகமாக சாப்பிட்டாரு, மஞ்சள் காமால நோய் தாக்கி லிவர் பாதிச்சுமே மது அதிகமாக சாப்பிட இன்னொரு காரணம் இருந்திருக்குங்க. தன்னோட உயிரையே பணைய வச்சிருக்கிற காரணமும் இருக்கு. நீங்கள் சமீப காலத்தில் பார்த்துருப்பீங்க, நம்ம RoboShankar வந்துட்டு அவங்க மகளுக்கு பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி வச்சாரு. அந்த கல்யாணம் 10 நாள் நடந்ததுங்க. ஆடம்பரம் ஒரு மனிதனை அழித்து விடும்னு சொல்லுவாங்க இல்லையா, இவர் வந்துட்டு செலிபிரிட்டி ஆயிட்டாரு. மாரி படத்தில் நடிச்சாரு, செம்ம வருமானம் வாங்கினாருங்க. விஸ்வாசம் படத்தில் நடிச்சாரு, செம்ம வருமானம் வாங்கினாரு. சிவகார்த்திகேயனோட ஹீரோன்னு ஒரு படத்தில் நடிச்சாருங்க. இப்படி நல்லா தான் அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. திடீர்னு ட்ராபேக் ஆச்சுங்க. அதாவது என்ன சொல்றது, இந்த மஞ்சள் காமாலை வந்தவொடனே எல்லாருமே புறந்தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், RoboShankar வந்துட்டு இனி மீள முடியாது. ஏன்னா அவரால் நடிக்கவும் முடியாது, லிவர் பாதிச்சிருச்சு. எப்படி இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 120 கிலோ இருந்தவர் 45 கிலோ வந்துட்டாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடியே போகக்கூடிய மனுஷங்க. இவங்க மனைவி தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய தெய்வம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காதீங்க. மகாபாரதத்துல அர்ஜுனருக்கு எப்படி கிருஷ்ணர் பக்கபலமா இருந்தாரோ அதே மாதிரிதான் அவங்க மனைவி மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. மகளை ஒரு தெய்வமா பாவிச்சார் என்றே சொல்லலாம். மகள் என்ன கேட்குறாங்களோ அதை செய்வாரு. மகள் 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 மனைவி. ஏகப்பட்ட இன்டர்வியூல கேட்பாங்க, உங்களை கிரஸ் பண்ண இது யாருங்க அப்படின்னு. மனைவி தாங்க. அதுக்கப்புறம் என்னோட மகள் தாங்க. எனக்கு உலகமே வந்துட்டு அவங்க 2 பேரும் தாங்க அப்படின்னு RoboShankar வந்துட்டு அடிக்கடி சொல்லுவாருங்க. இவங்க இவங்க நல்லா இருக்கணும், அதுக்காக தான் அவர் உடம்பு பூரா அலுமினிய பெயிண்ட் போட்டு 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 அப்போல்லாம் வந்துட்டு இரவுல தான் இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் இல்லையா, விடிய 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 அலுமினிய பெயிண்ட் பூசிக்கிடுவாரு, எண்ணெயில அழிச்சிட்டு மறுபடியும் போட்டுக்கிடுவாரு, அழிச்சிட்டு மறுபடியும் போட்டுக்கிடுவாரு. இதனால கூட ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும் என்று சொல்லப்படுகிறது மருத்துவ ரிப்போர்ட்ல. இந்த சூழல்ல தான் நம்ம அறியாத ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஆடம்பரம் ஒரு மனிதனை அழித்து விடும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி மிகப்பெரிய காருங்க, 12 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்காரு, 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்காரு. மருமகனுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சீர் செஞ்சிருக்காரு. ஏன் காரே வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்காருங்க.
இதுதாங்க ஒரு தகப்பனோட வலி. அந்த வலிய வந்துட்டு சொல்லாம, தன்னோட மகள் நல்லா இருக்கணும், தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும். இது எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு அப்பனா தான் வாழ்ந்திருக்காரு. இன்னொன்னு இவர் செலிபிரிட்டி வேற, ஆடம்பரமா வாழ்ந்துட்டாரு. ஓகேவா? திடீர்னு அவர் வாழ்க்கை வந்துட்டு பின்னடைவு ஆனவுனே, அவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அந்த டிப்ரஷன்ல பார்த்தீங்கன்னா, மனுஷன் சரக்கு அடிச்சிட்டாரு. இஎம்ஐ பில்லுங்க. இவர் வீடு கட்டினதும் சரி, மகளுக்கு திருமணம் பண்ணி வச்சதும் சரி, எல்லாமே ஆடம்பரமா செஞ்சார் இல்லையா? அண்டு அவர் வந்துட்டு ஏகப்பட்ட கடன்ல இருக்காருங்க. இஎம்ஐ பில்லே வந்துட்டு மாசம் நினைச்சு பாருங்க. இஎம்ஐ பில் மாசம் வந்துட்டு ரூ. 2,00,000 கட்டணுமாமா. இதுல போதாக்குறைக்கு மெடிசன் வேற இவர் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. 2 வருஷம் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப இந்த மருத்துவ செலவே 2 நாள் ஹாஸ்பிட்டல்ல ரோபோ வந்துட்டு இருந்திருக்காரு. ஏறத்தாழ ரூ. 20,00,000 வந்துட்டு ஆயிருக்காமா. அதனால தாங்க உண்மையிலேயே விஜயகாந்த் கிரேட்டுங்க. விஜயகாந்த் குடும்பமும் கிரேட் என்று தான் சொல்லணும். நான் கூட தவறா நினைச்சேங்க. நம்ம பிரபாகரன் வந்தார் இல்லையா? பிரபாகரன் வந்து இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் பக்கத்தில், அவர் தாங்க உண்மையிலேயே சொர்க்கம். அந்த பாட்டுக்கு ஏற்றவாறு தான் அவங்க குடும்பமே செஞ்சிருக்காங்க. விஜயகாந்த் பையன் விறுவிறுன்னு வந்தாரு. இறுதி சடங்கப்ப ஒரு கவரோட வந்தாரு. விஜயகாந்த் ஃபோட்டோ போட்டு அந்த கவரோட வந்தாருங்க. அதுல ஏறத்தாழ ஒரு ரூ. 10,00,000 மதிப்புள்ள பணம் கொடுத்திருக்கிறதா சில செய்திகள் வெளியாகி உள்ளது. இவரோட செலவை வந்துட்டு மெடிசன் செலவை நாங்க ஏத்துக்கிறோம்னு பிரபாகரன் வந்துட்டு அங்க கொடுத்துட்டு போயிருக்காருங்க. பாருங்க, தன்னோட அப்பா மாதிரி இவர் மிமிக்ரி பண்ணுவாரு. அதே மாதிரி விஜயகாந்த் இறந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா, இவங்க போயிருக்காங்க. அப்ப பிரபாகரனும் விஜயகாந்த் மனைவி பிரேமலதா அவங்களுமே வந்துட்டு சொல்லுவாங்களாமா, "நீங்க விஜயகாந்த் மாதிரி பண்ணுவீங்களா, பேசுவீங்களா? அப்படியாவது பேசுங்க, என் கணவர் வராரான்னு பார்க்கலாம்." அப்படியெல்லாம் வந்து சொல்லி எழுதியிருக்காங்களாமா. பட் அதெல்லாம் மறக்காம விஜயகாந்த் புதல்வன், அதாவது பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் வந்து இதற்கு பின்னாடி பிரேமலதா இருக்காங்க, கஷ்டப்படுறாரு, அதாவது இந்த இறப்புல வந்துட்டு செஞ்சுட்டு வந்துருங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூ. 10,00,000 உதவி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதாவது RoboShankar நிலை அறிந்து. அப்படியுமே அவருக்கு வந்துட்டு பத்தலங்க. அவங்க குடும்பம் வந்துட்டு மிகப்பெரிய லெவல்ல கடன்ல இருக்காங்க. இப்ப காது குத்து விழா கூட அவங்க பேரனுக்கு வச்சிருந்தாங்க இல்லையா? அதுலயுமே மிக பிரம்மாண்டமா தான் செய்வார் RoboShankar. ஏன்னா செலிபிரிட்டி ஆச்சுல, ஏகப்பட்ட கடன், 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 கடன் வாங்கியிருக்காரு. 2 வருஷம் இவர் தொழிலே பார்க்கல. இப்பதான் ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெரிய திரையில ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பை முழுசா அவர் பிரதிபலிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, பிரைட் இல்லாம போயிடுச்சுங்க அவர் வாழ்க்கை. அதாவது தவறிட்டாரு. இது அனைத்தும் தான் காரணம். நம்ம வெளியில இருந்து அசால்ட்டா சொல்லிட்டோம். அதாவது அவர் மதுவுக்கு அடிக்ட்டு, மதுவுக்கு அடிக்ட்டுன்னு. ஆனா அவர் மனதளவுல கஷ்டப்பட்டிருக்காரு. மாசமானா ரூ. 2,00,000 நினைச்சு பாருங்களேன். ஒரு சாதாரண மனிதனால முடியாதுங்க. ஏன்னா அவருக்கு பட வாய்ப்பும் கிடையாது. ரூ. 2,00,000 கட்டணும், ரூ. 2,00,000 கட்டணும், நமக்கு வேலை வாய்ப்பே இல்லையே. இப்படி ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்திருக்காரு. சரி நண்பா, அப்ப இவ்வளோ நாள் வந்துட்டு யார் கொடுத்துக்கிட்டு இருந்தா இந்த இஎம்ஐ பில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மக தான். இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்பும் சரி, அதுல இருந்து தான் அவங்க ப்ரொமோஷன் பண்ணி பண்ணி தன்னோட அப்பாவை வந்துட்டு காப்பாத்திருக்காங்க. பாருங்க, ஒரு அம்மா மாதிரி நின்று காப்பாத்திருக்காங்க இந்திராஜா. அவங்க மருமகனும் வந்துட்டு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த சூழல்ல அப்படி இருந்துமே முடியலங்க. ஏகப்பட்ட செலவு கடந்த ஒரு 2 வருஷமா இவருக்கு மட்டும் 1 கோடி கிட்ட மெடிசன் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்க பாத்துக்கங்க, ரொம்ப தொய்வு நிலைக்கு வந்துட்டாங்க. அதை யாருக்கிட்டையுமே அந்த கஷ்டத்தை காட்டாம இருந்திருக்காங்க. ஆனா நீங்க நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், பிரபாகரன் வந்துட்டு அந்த பணத்தை கொடுப்பாரு. அப்ப இந்திராஜா வந்துட்டு வேணாம் நான் பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா RoboShankar மனைவி வந்துட்டு இல்லடா வாங்கிக்கடா, நம்மளே கஷ்டத்துல இருக்கண்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். பட் இந்த சூழல்ல வந்துட்டு அவங்க வீடு ஜப்திக்கு வந்திருக்குங்க. ஜப்திக்கு வந்திருக்கு. அதாவது ஆஃபீஸருக்கு வந்துட்டு இறக்குறானோ இல்லையோ, அவங்களுக்கு தேவை வந்துட்டு மாசமான இஎம்ஐ பில் வந்துடணும். இல்லாட்டினா ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஜப்தி பண்ண வந்திருக்காங்க. ஆனா விஸ்வாசம் படத்துல வந்துட்டு RoboShankar வந்துட்டு அஜித்தோட நடிக்கும்போது அப்ப அஜித் அவர்கள் வந்துட்டு அவரே பிரியாணி சமைப்பார் இல்லையா, சூப்பரா சமைப்பாருங்க. சாப்பிட்டு பாருங்க, அந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சா சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நல்லா குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு பரிமாறி இருக்காரு. தங்கச்சி உனக்கு என்ன உதவி வேணுமோ என்கிட்ட கேளு, நான் அதை பண்ணுவேன். சும்மா நான் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சுக்கிறாத. உனக்கு என்ன உதவி வேணாலும் நீ கேளுமா. கஷ்டமான சூழ்நிலை வந்தா அப்படி வராது, வந்தா கேளு, அண்ணன் நான் இருக்கேன், ரோபோ நான் இருக்கேன், அதெல்லாம் நீங்க கூச்சம் இல்லாம கேளுங்க. உங்க கூட பிறந்த அண்ணனா என்னைய பார்த்துக்குங்க. விஸ்வாசம் படத்துல நடிக்கிறோம், உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழல்ல நான் விசுவாசமா இருக்கேன்னா அஜித் வந்துட்டு என்னைக்கோ சொல்லியிருக்காரு. விஸ்வாசம் படம் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு, 5-6 வருஷம் இருக்குமா, அன்னைக்கு சொல்லியிருக்காருங்க. பட் RoboShankar இறந்துட்டாரு. வீடை ஜப்தி பண்ண வந்திருக்கிறதா சில செய்திகள் வந்திருக்கு. அப்ப அவங்க மகள் வந்துட்டு அஜித்துக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. வேற யாருமே எடுக்கலையாமா செலிபிரிட்டி. இவரோட ஆசான் கமல் அவரே வந்துட்டு எடுக்கலையாமா. அஜித் வந்துட்டு கால் அட்டன் பண்ணியிருக்காருங்க. டைரக்டா மேனேஜர் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி அவங்க வந்துட்டு நிலவரத்தை சொல்லியிருக்காங்க. அஜித் உடனே கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. என்னம்மா என்ன தங்கச்சி பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, அண்ணா இந்த மாதிரி பிரச்சனைன்னு மகள் பேசியிருக்காங்க, மனைவி பேசியிருக்காங்க. ஒரே ஃபோன் காலில் வந்துட்டு எவ்வளோ கட்டணம், ஒரு 7-8 மாசம் வந்துட்டு பெண்டிங்காமா, மொத்த இஎம்ஐ பில்லையும் நான் முடிக்கிறேன், இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது, அந்த வீட்டுக்கு உண்டான இஎம்ஐ பில்லை வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், நீங்க சந்தோஷமா இருங்கன்னு வந்துட்டு அஜித் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இப்ப தெரியுதாங்க, அஜித்தே கடவுளே அந்த வார்த்தை வந்துட்டு அவருக்கு தான் பொருந்தும். இதை வந்துட்டு அவங்க மகளே வந்துட்டு கடைசியில சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்ப கூட அஜித் சொல்லியிருக்காரு, அம்மா நான் கடவுள்லாம் இல்லம்மா, நான் அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு நான் வந்து செஞ்சேன். உங்க அப்பா இருந்தா அதை பண்ணியிருப்பாரு, அவர் இல்லை, அவருக்காக நான் இதை செய்யறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜில்லா தான் பேசுவாரு. ஃபோனை வந்துட்டு கட் பண்ணியிருக்காராமா. இந்த குணம்லாம் யாருக்குங்க வரும்? அதுதான் மனுஷன் பல ஃப்ளாப் படம் கொடுத்தாலும் இன்ன வரை மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடித்துள்ளார் என்றே சொல்லலாம் அஜித் அவர்கள்.